ஞானசேகருக்கு திட்டமிடுதல் ரொம்ப பிடிக்கும். எப்பவும் கையில பிளானரை வச்சுக்கிட்டு தான் அலைவாரு. இன்னைக்கு என்ன பண்ணணும், இந்த வாரம் செய்ய வேண்டிய வேலை என்ன, இந்த மாசத்துக்குள்ள எதெல்லாம் செஞ்சு முடிக்கணும், இந்த வருஷ இலக்கு என்ன, ஏன் 5 வருஷத்துக்கான கோலை கூட அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, சில விஷயங்களை செய்ய முடியாட்டி அதுக்கு பதிலா என்ன செய்யணுங்கிற பேக்கப் பிளானையும் தயாரிச்சு வச்சிருக்காரு. வாழ்க்கையில அடுத்து என்ன வருது, நாம என்ன செய்ய போறோம் அப்படிங்கறது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுல அவருக்கு ஆர்வம் அதிகம். ஆனா வாழ்க்கை அவர் நினைச்ச மாதிரி ஓடல. அவர் பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடக்கல. அவர் செய்யணும்னு நினைச்ச ப்ராஜெக்ட் அவர் கைய விட்டு போயிட்டுது. அவர் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரல. திடீர்னு அவர் கார்ல பெரிய ரிப்பேர் ஆயிட்டுது. அவர் மனைவிக்கு உடம்புக்கு முடியாம போயிட்டுது. ஒரு நாள் கூட அவர் போட்ட பிளான அவரால ஃபாலோ பண்ண முடியல. ஞானசேகர் நொந்து போயிட்டாரு, உடஞ்சு போயிட்டாரு. நடைமுறை வாழ்க்கைய கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம். ஏதோ நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இந்த வாழ்க்கையே அடங்கி இருக்குதுன்னு நிறைய பேர் இந்த ஞானசேகர் மாதிரி நினைக்கிறாங்க. நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தெளிவு நமக்கு வேணும். வாழ்க்கையில கேரண்டி வேணும். நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கிறாங்க. எதிர்பார்த்தது நடக்காததுனால இவங்க ஏமாற்றம் அடைறாங்க. வாழ்க்கைய தெளிவா எழுதப்பட்ட புத்தகம்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை ஒரு புதிர் மாதிரி. எதிர்பாராத திருப்பங்கள், சறுக்கல்கள், ஆச்சரியங்கள் வரும். ஆனா இதுல ஒரு குட் நியூஸ் இருக்குது. அது என்ன நல்ல விஷயம்? நம்ம படைச்ச ஆண்டவர் கையில நம்ம வாழ்க்கைக்கான ப்ளூ பிரிண்ட் இருக்குது. அவர்தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு. அவர் மேல நம்பிக்கை வச்சு நிம்மதியா இருப்போம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்னு வேதாகமமும் சொல்லுதே.